ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நாம் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற கார்த்திகை தீபம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. கார்த்திகை மாதம் பிறந்தாலே வாசலில் 2 தீபம் ஏற்றி வைப்பாங்க, அகல் விளக்கு. சில பேர் வந்து அந்த கார்த்திகை தீபத்திலேருந்து தொடர்ந்து ஒரு 3 நாள் ஏற்றி வைப்பாங்க. வீடு ஃபுல்லாக விளக்கொளியிலேயே ஜொலிக்கும், ரொம்பவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதுவே வந்து ரசித்து ரசித்து ஏற்றுவாங்க விளக்கு. ஸோ அந்த மாதிரி வருகின்ற 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. நிறைய பேர் நிறைய வகையான தீபங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு முக்கியமான ஒரு தீபம். ஸோ எனக்கு போன வருஷம் ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை நான் கண்டிப்பாக செஞ்சேன், நல்ல ஒரு ரிசல்ட்டு. அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்களுமே செஞ்சு பாருங்கள், ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு பித்தளை தட்டோ அப்படி இல்லைன்னா ஒரு மண் அகல விளக்கு, ஒரு மணப்பலகையில் இந்த மாதிரி நல்லா ஒரு தாமரைப்பூ பச்சரிசி மாவுலோ நீர்க்கோலமோ அப்படி இல்லைன்னா பச்சரிசி மாவு இருந்தாலுமே இந்த மாதிரி அழகாக நல்லா ஒரு தாமரை கோலம் போட்டு அதில் சந்தன குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று அதுக்கு மேலே ஒரு பித்தளை தட்டோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மண்ணில் மடக்கு மாதிரி இருக்கும் அந்த மாதிரி, இல்லை வேறு ஏதாச்சும் வெள்ளி செம்பு அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். சில்வர் மட்டும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மஞ்சள் தடவி இந்த மாதிரி குங்குமம் வச்சுக்கிட்டேன். இது ஃபுல்லாக நான் உப்பு கொட்டிக்கிறேன். உப்பு வந்து புது பாக்கெட்டாக இருக்கணும், அன்னைக்கு வாங்கின புது பாக்கெட்டாக இருக்கணும். ஸோ பிரிக்காத புது பாக்கெட்டாக இருக்கணும். அதில் நம்ம கையால் தான் அள்ளி போடணும். 3 பொடி, 3 பிடி, 5 பிடி அப்படின்னு சொல்லி நம்ம கையால் எண்ணிக்கையில் அள்ளி அதில் போட்டு நல்லா நிரப்பி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு சங்கு, இந்த சங்கு தீபம் தான் என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட சங்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி சங்கை நல்லா கழுவிட்டு அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணி ஃபுல்லாக மஞ்சள் தடவி அதுக்கு குங்குமம்லாம் வச்சு நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். நல்லா பூவாலே அலங்காரம் பண்ணி நம்ம வச்சுக்க போகிறோம். சங்கில் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் வரும். மகாலட்சுமி கடலில் வாசம் செய்கிறாங்க அப்படின்றதுனால கடலில் கிடைக்கிற எல்லா பொருளையுமே மகாலட்சுமியினுடைய அம்சம் கொண்டது. ஸோ அதனால் இந்த கார்த்திகை தீபத்தை அன்றைக்கி, அதுவும் இல்லாமல் இந்த வருட கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமை வர்றதுனால ரொம்பவுமே விசேஷமானது. கண்டிப்பாக இந்த சங்கு தீபத்தை நாம் வந்து இந்த கார்த்திகை திருநாளில் ஏற்றுறதுனால எந்த விதமான தோஷமும் கிடையாது. அதனால் பயப்படாமல் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் உப்பு தீபம் சில பேருக்கு செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நானுமே அந்த மாதிரிலாம் ஏற்றுனது கிடையாது. இந்த சங்கு தீபம் மட்டும் இந்த கார்த்திகை தீபத்தை அன்றைக்கி நான் ஏற்றிருக்கிறேன். ஸோ அதனால் அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களுமே இதை ஏற்றி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த சங்கு தீபம் ஏற்றுறதுக்கு நல்லா சங்கை நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நெய் அந்த மாதிரி விட்டு தான் நம்ம ஏற்றணும். வேறு அந்த கடையில் விற்கிற தீப ஒளி எண்ணெய் அதெல்லாம் நம்ம ஏற்றக்கூடாது. சுத்தமான நல்லெண்ணெய், சிக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், நெய் இந்த மாதிரி நம்ம ஊற்றி ஏற்றுறதுனால மகாலட்சுமியுடைய அனுகிரகமும் நாராயணனுடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த நல்லெண்ணெயும் இல்லைனா நெய் அப்படின்னு ஊற்றி ஏற்றணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஏற்றுறதுக்கு எந்த மாதிரி திரி யூஸ் பண்ணணும் அப்படின்னா தாமரை திரி. இந்த தாமரை திரி பார்த்திங்கன்னா ரொம்ப லேசியாக தான் இருக்கும். ஸோ இதில் தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு அதில் பஞ்சு போட்டு நல்லா முறுக்கி, அப்படி இல்லைன்னா நூல் திரி கூட போட்டு முறுக்கி அதில் தாமரை தண்டு திரி இருக்கணும். ஸோ அதை முறுக்கி நாம் வந்து இந்த தீபத்தை நாம் ஏற்ற போகிறோம். ஏன் தாமரை திரியில் ஏற்றணும் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கிற குழந்தைகள்லாம் நல்லா படிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற செல்வம் நம்மக்கிட்ட நிலச்சி இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதனால் இந்த தாமரை திரி போட்டு ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தாமரை திரி போட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நம்ம சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த தீபத்தை நாம் ஏற்ற போகிறோம். இந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னா நம்ம ஏற்றும் போது ஓ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லி ஏற்றணும். அப்படின்னாக்கா தீபம் ஏற்றுறதுக்கான ஒரு மந்திரம் இருக்குல்ல, அந்த சர்வமங்கள மாங்கல்யம் அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஓம் ஒளிர்வல விளக்கே போற்றி அப்படின்னு சொல்லி கூட ஏற்றலாம். ஓம் தீப ஜோதியே போற்றி அப்படின்னு சொல்ல ஏற்றலாம். உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அதை சொல்லி நீங்கள் இந்த விளக்கை ஏற்றணும். ஏற்றிட்டு 108 லக்ஷ்மி நாமாவளி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணலாம். பூவாலேயோ அப்படி குங்குமத்தாலேயோ நம்ம சொல்லி அந்த தீபத்துக்கிட்ட வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு டைமண்ட் கல்கண்டு வச்சு கொஞ்சோண்டு நெய்வேத்தியம் பண்ணி நாம் இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய பணப்பிரச்சனையெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குழந்தைங்களுமே நல்லா படிப்பாங்க. நம்மளுடைய செல்வம் நிலையாக நிலைச்சிருக்கும். நம்ம சம்பாதிக்கிற காசு ஒரு சுப செலவாக அமையும் அப்படின்றது கூட ஒரு ஐதீகம். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எந்த ஒரு பயமும் தேவை கிடையாது. இதை வந்து கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு, அதுவும் இல்லாமல் இந்த வருடம் வெள்ளிக்கிழமை வருது, ரொம்பவுமே விசேஷமானது, சிறப்பானது கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபமானது ஒன்று வடக்கு முகமாக ஏற்றணும், அப்படி இல்லைனாக்கா கிழக்கு முகம் பார்த்த மாதிரி இருக்கணும் இந்த தீபம். ஸோ அந்த மாதிரி பார்த்து நம்ம இந்த தீபத்தை நாம் ஏற்றணும். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். எனக்கு சொன்ன விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துனாக்கா நீங்கள் இந்த மாதிரி நீங்களும் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்கள். நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே நியாயமானதாக இருக்கும். கண்டிப்பாக அது நடக்கும். ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த தீபத்தை வந்து பூஜை ரூமில் தான் ஏற்றணும். ஸோ நான் உங்களுக்கு இது டெமோக்காக நான் உங்களுக்கு கீழே பலகையில் காமிக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து நம்ம பூஜை ரூமில் தான் ஏற்றி தீபத்தை நம்ம வழிபாடு செய்யணும். ஸோ அதன்படி அதை போல் பார்த்துக்கோங்க நீங்களுமே.